அப்படி ஒரு மனிதன் பிறந்து விட்டால் இறந்து தான் ஆக வேண்டும் அப்படின்ற நம்பிக்கிட்டு இருக்கிற நம்மளை சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் வளர்ந்த உடனே இந்த சித்தர்கள் நூலை படித்த உடனே நமக்கு என்ன புரிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பிறக்க முடியும், ஆனால் இறக்காமல் இருப்பதற்கு ஒரு வழிமுறை இருக்குது என்பதை நாம் அனைவரும் உணர்ந்திருக்கிறோம். உணர்ந்தவர்கள் அனைவரும் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த மூட பழக்க வழக்கங்களையும் போலித்தனமான விஷயங்களையும் இந்த மக்களிடம் பரப்பி நிறைய பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் அதை சம்பாதிப்பதற்கோ அந்த பணத்தை திரட்டுவதற்கோ நாம் இங்கு வரவில்லை. நம்மளோட வேலை என்ன, நம்மளோட பணி என்ன அப்படின்னால், நாம் முக்தி அடைவதற்கும் மரணமில்லா பெருவாழ்வை அடைவதற்கும் ஞானோதயம் அடைவதற்காகவும் தான் இங்கு வந்திருக்கிறோம் என்பதை ஔவையார், சித்தர்கள், மகான்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதை நான் மீண்டும் பதிவிடுறேன். என்ன அப்படின்னால், நாம் வந்த நோக்கம் என்பது வேறு. இந்த பல்லாயிரக்கணக்கான பிறவிகள் இருக்கு இல்லையா, இந்த பிறவிகள் எல்லாம் பெற்று பெற்று இழைத்து இழைத்து திரும்பியும் நம்ம போய் போய் வந்திருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிறவி பெருங்கடலை நீந்துவதற்காகவும் தன்னைத்தான் உணர்வதற்காகவும் தான். அப்படி இந்த மனித பிறவியை நாம் எடுத்துவிட்டு இந்த மனித கூட்டம் எல்லாம் என்னவோ நான் வேற எதுக்கோ வந்த மாதிரி நினச்சிக்கிட்டு அவரவர்களும் இதை பற்றி எந்த விதமான விழிப்புணர்வும் இல்லாமல் இந்த உலகத்தில் பேராசை கொண்டும் மோகம் கொண்டும் ஆசை கொண்டும் இந்த அகங்காரம் கொண்டும் இப்படி பலவிதமான விஷயங்களில் சிக்குண்டு இவர்கள் வேறு விதமான வாழ்க்கைகளை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு அறிவீனமாகவே இருக்கிறது. அந்த கூட்டத்தில் நாமும் சின்ன வயதில் அதே அறிவீனமாக தான் இருந்தோம் என்பதை மறந்துவிடவும் கூடாது. அப்படி இவர்கள் விழிப்புணர்வு இல்லாமல், இந்த வாழ்க்கையை பற்றி விழிப்புணர்வு இல்லாமல் இந்த மூட பழக்க வழக்கத்திலும் இந்த மூட பழக்க வழக்கத்தில் மூழ்கி இருப்பவர்களையும் நம்ம என்ன சொல்கிறதுன்னு நமக்கு புரியல. நம்மளால் முடிந்த அளவுக்கு விழிப்புணர்வு சார்ந்து, யோகம் சார்ந்து உங்களுக்கு தெளிவுரைகள் இது மாதிரி வீடியோக்கள் தான் போட முடியும். ஏன்னா டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. அதனால் இங்கே கொஞ்சம் பேர் இதை ஏதோ கேட்டு பயன்பெறுறீங்கன்னு நான் நம்புகிறேன். அப்படி நம்புறதுனால தான் நான் என்ன பண்ணுறேன், தொடர்ந்து ஏதோ ஒரு சம்மந்தப்பட்ட வீடியோவை நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு பயன் கொடுக்குதுன்னு நீங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்டில் சொன்னால் தான் தெரியும். ஆனால் நமக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லாதது போல் நிறைய பேர் அப்படியே பார்க்குறது, அதுக்கப்புறம் அதை வந்து பெருசு பண்ணிக்காமல் அப்படியே விட்டுட்டு போகிறது. இப்போ இந்த அலட்சிய போக்கு இருக்கு இல்லையா, இந்த அலட்சிய போக்கும் மற்றவர்களை அலட்சியப்படுத்துவதும் இது வந்து எல்லார் மனதிலும் இருக்குது. அதுக்கு பேர் தான் ஒரு விதமான அகங்காரம் என்று கூறுவது. இப்படி இந்த அலட்சிய போக்கு எங்கேருந்து வந்தது அப்படின்னா, பல காலத்திலிருந்து ஆதிகுடியிலிருந்து மிருகமாக இருந்ததிலிருந்து இந்த அலட்சியம் வந்திருக்கிறது. ஆனால் மிருகத்திற்கு இருக்கலாம், அதற்கு 3 தொழில்தான் பிரதானம். ஆனால் நமக்கு அப்படி இல்லை, நமக்கு இங்கே காலம் குறைவாக இருக்குது. அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணணும், விழிப்படைந்து கொஞ்சம் வேகமாக நம்மளோட பணிகள் எல்லாம் செய்யணும். அப்போ எல்லாரும் ஒத்துழைப்போடு இந்த பணிகள்லாம் செய்ய ஆரம்பித்தோன்னா சிவானந்த பரமஹம்சர் ஆசைப்பட்டது, மகான்கள் ஆசைப்பட்டதெல்லாம் இங்கே சீக்கிரம் நிறைவேறும். இங்கு சரியாக கை கொடுப்பதற்கு ஆட்கள் குறைவு இல்லை என்றே சொல்லலாம். இப்படி இருந்தாலும் 1-2 பேர் மனசிலே வச்சுருப்பீங்க. மனசிலே வச்சுருந்து என்ன பிரயோஜனம், அதை வெளிப்படுத்தவும் மாட்டீங்க. ஏதோ 1-2 பேர் வெளிப்படுத்துகிறாங்க, அதை வந்து நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் பார்க்க முடியுது. ஆனால் மற்றவர்கள் எனக்கும் அதுக்கு எந்த விதமான சம்மந்தமே இல்லைப்பா அப்படின்று அலட்சியமாக போகிற மாதிரி தெரியுது. ஆனால் பரவாயில்லை, நாம் வந்து அந்த 1-2 பேர் நம்மளை வந்து ஒரு உற்சாகப்படுத்தும் அளவிற்கு சில பதிவுகளை போடுகிறார்கள். அதற்கு அது வந்து நம்மளை வந்து மென்மேலும் இன்னும் சில வீடியோக்கள் போடணும்னு நமக்கு வந்து ஆர்வத்தை தூண்டுது. இந்த வீடியோ போடுவதற்கு அடிப்படையான காரணமே அவர்கள்தான். அதை நாம் வந்து தெளிவாக தெரிந்து கொள்ளணும். வேறு எந்த நோக்கத்திலையும் இந்த யூடியூப்பில் இந்த வீடியோலாம் போடலை, அதை நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம அந்த சப்ஸ்கிரைபரை வந்து எதிர்பார்க்கறது எதுக்காக அப்படின்னா, அவங்க அதிகமாக வர வர நம்மளோட வீடியோக்கள் எல்லாம் அவங்கள்ட்ட போய் அவங்க விழிப்புணர்வு அடைஞ்சு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். இந்த யோக மார்க்கத்தை இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து நபர்களும் செய்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் இதை பற்றி விழிப்புணர்வு தெரிஞ்சிருக்கணும். மற்றவர்களிடம் ஏமாறுவதை இதனால் தான் தடுக்க முடியும். இங்கே உண்மையை பேசுவதற்கு இங்கே யார் இருக்கா அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. உண்மையை சொல்வதற்கும் உண்மையை பேசுவதற்கான தைரியம் இந்த உலகத்தில் நிறைய பேருக்கு இருக்கா அப்படின்னா இல்லை என்று கூறலாம். அவ்வளோ பெரிய தைரியம்லாம் இங்கே யாருக்கும் இல்லை. கடவுள் இல்லை என்று சொல்வதே ஒரு அசாத்தியமான ஒரு துணிச்சல்.
அவர்கள் வந்து இந்த நாத்திகர்களாக கூட இருக்கலாம். ஆனால் அதற்கு ஒரு துணிச்சல் வேண்டும். கடைசி காலத்தில் பயம் வந்து ஒத்துக்கொண்ட சில பேர்கள்லாம் இருக்காங்க. அவங்கள விட்டுடலாம். இருந்தாலும் அந்த கொள்கையில் ஒரு பிடிப்பாக இருப்பது என்பது நம்ம சித்த வித்தியார்த்திகள் அதை தெளிவாக இருக்க வேண்டும். நம் கொள்கையில் சரியான பிடிப்போடு இருக்க வேண்டும். அந்த பிடிப்பு இல்லைன்னா இங்கே வந்து ஒன்றுமே இல்லை. சிவானந்த பரமஹம்சர் கஷ்டப்பட்டதுக்கான எந்த பலனுமே இங்கே இல்லை. நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இந்த ஆன்மீக சம்பந்தமாக, யோகம் சம்பந்தமாக நம்ம கஷ்டப்படக்குள்ள தான் சிவானந்த பரமஹம்சர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, சித்தர்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, இந்த வள்ளலாரெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாகிருக்காரு, அவர்லாம் எவ்வளோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து பேசவே முடியாத அளவுக்கு ஒரு பெரிய துயரத்தை, கஷ்டத்தை அவங்கெல்லாம் பட்டிருப்பாங்கங்கிறதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாம் எல்லா விழிப்புணர்வும் ஓரளவுக்கு இருக்கும் காலத்திலே நாம் வந்து இந்த அளவுக்கு அவஸ்தைப்படுறோம். இதை பரப்புவதற்கும் இந்த மக்கள் கூட்டத்தை விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் இவர்களை ஒன்றாக சேர்ப்பதற்கும் இங்கே பலவிதமான அவஸ்தைகளை பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவர்கள் அவர்கள் காலத்தில் எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருப்பாங்க. அப்போல்லாம் விழிப்புணர்வே கிடையாது, இந்த அளவுக்கு டெக்னாலஜி கிடையாது. அவர்கள்லாம் எந்த அளவுக்கு நடந்திருப்பாங்க, எவ்வளோ ஊர்களுக்கு போயிருப்பாங்க, இதெல்லாம் நினச்சி பார்க்குறதுக்கே இங்கே வந்து சிரமமாக இருக்குது. அப்போ இப்போ டெக்னாலஜி வளர்ந்ததுனால நம்ம உட்கார்ந்த இடத்துலேருந்தே எந்த நாடாக இருந்தாலும் இதை வந்து பார்க்க முடியும். ஆனால் அப்படிலாம் பார்க்குறாங்கன்னா அப்படி பார்த்த மாதிரியே எனக்கு தெரியல. இதை எல்லா நாட்டுக்கும் கொண்டு போவோம், உலகம் முழுக்க இதை பரவ வைக்கணுங்கிறது தான் நம்மளோட நோக்கம். நம்ம ஆட்களையே இந்த சித்த வித்தியார்த்திகளே இதை பரப்பக்கூடாதுன்னு கர்வம் பிடிச்சி ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம இருக்கும் பொழுது மற்ற மனிதர்கள் என்ன நினைப்பாங்க? ஆனால் மற்ற மனிதர்கள் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், யாராக இருந்தாலும் சரி, நமக்கு ஒருத்தவங்களுக்கு சேவை செய்வது என்பது அது வந்து வித்தியார்த்தியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, யோகத்தில் தான் ஈடுபட்டுருக்கணும். எல்லா மனிதர்களும் இந்த சேவையை செய்யலாம், எல்லோரும் எல்லார்ட்டையும் இதை கொண்டு போகலாம். நீங்கள் வந்து இதை வந்து என்ன பண்ணலாம், மற்றவங்களுக்கு இதை வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம், இந்த பதிவை வந்து பகிரலாம். பகிர்ற விதத்தில் அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் போய் சேரும். ஆனால் அதை மாதிரி அதிகமாக பகிர்ந்த மாதிரியே தெரியலையே. ஒரு 100 பேர் பார்க்குறீங்க, 50 பேர் பார்க்குறீங்கன்னா அவங்கவுங்களுக்கும் ஒரு குரூப் இருக்கும். அந்த குரூப்பில் நீங்கள் ஷேர் பண்ணியிருந்தீங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் பார்த்துருக்கலாம், பார்க்குற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கும். ஆனால் வந்து இங்கே வந்து அதிகபட்சமாக நம்ம வந்து ஒரு 100 பேர் அப்படி பார்க்குறாங்க, குறைஞ்சபட்சமாக ஒரு 50 பேர் பார்க்குறாங்க.
இது வந்து கண்ணாப்டான் வீடியோலாம் நிறைய பேர் பார்க்குறாங்க. இந்த ஆன்மீகம்ங்கிறது அப்படி தான் இருக்குது. இந்த மனிதர்களிடம் மெதுவாக தான் இங்கே வந்து போய் சேரும். ஆனால் நான் வந்து ஒரு 10,000 பணம் கொடுக்குறேன், இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நீங்கள் இந்த இடத்துல வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னா நம்ம இருக்கிற இடத்துல கியூ கட்டி கூட்டம் நிற்கும் இல்லையா? ஆனால் நாம் 10,000 கொடுக்கறதுங்கிறது அவங்களோட அறிவை வளர்த்துருமா அப்படின்னா அந்த 10,000 போய் நீங்கள் செலவு தான் பண்ண போகிறீங்க. இந்த 10,000 இல்லை, பல லட்சத்தை நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் இந்த 10,000 நீங்கள் என்ன பயன்பெற்றுருவீங்க? ஒன்றுமே பண்ண மாட்டீங்க. திரும்பவும் நீங்கள் செலவு தான் பண்ண போகிறீங்க. ஆனால் இந்த 10,000 அல்ல, இதற்கு தாண்டி பல கோடி ரூபாக கொடுத்தாலும் அதற்கு நிகராக சொல்ல முடியாத விஷயங்கள் எல்லாம் நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கு அரிய இந்த யோகத்தை வந்து நம்ம வந்து பகிர்ந்துக்கிறோம், கொடுக்குறோன்னு சொல்கிறோம். இதை எத்தனை பேர் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா இங்கே யாருமே இல்லை. இப்போ ஒரு மகான்கிட்ட ஒருத்தவர் வந்து போனார். போய் என்ன பண்ணார், எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு சாமி, நான் வந்து சாக போகிறேன், என்கிட்ட ஒன்றுமே இல்லை, எந்த முதலீடுமே இல்லை, என்கிட்ட முதலீடுமே இல்லாமல், என்கிட்ட ஒன்றுமே இல்லாமல் நான் வந்து எப்படி இது இங்கே வந்து உயிர் வாழறது, எதை வச்சு நான் ஒரு தொழில் பண்ண முடியும், என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்டிருக்காரு. கேட்டவுடனே அதுக்கு அந்த மகான், அந்த சாமி என்ன சொல்லியிருக்காரு, சரிப்பா நீ இப்படி சொல்கிறதுனால நான் உனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுக்குறேன், ஆனால் உனக்கு உன்கிட்ட தேவையில்லாத ஒன்றை நீ என்கிட்ட கொடுத்துடணும். இப்போ நீ என்ன சொன்ன, இது வந்து இந்த உலகத்தில் நான் வாழறதுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை, எனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க, என்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னு சொன்னேன். உன்கிட்ட இருக்கிற ஒன்றை நான் கேட்குறேன், நீ வந்து கொடு, அதுக்கு நான் வந்து உனக்கு ஒரு தொகை தரேன். இப்போ ஒன்றும் இல்லை, உன் கையை வந்து ஒரு கையை வந்து எனக்கு வெட்டி கொடுத்துரு, வெட்டி கொடுத்தேன்னா நான் உனக்கு ஒரு 2 லட்ச ரூபா கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. அவன் வந்து தர முடியாது, எப்படி சாமி கை இல்லாமல் நான் வாழ முடியும், 2 லட்ச ரூபாய்க்காக என் கையை கொடுக்குறதானாரு. சரி, இடது கை வேணால் வலது கையை கொடு, அதுக்கு ஒரு 2 லட்ச ரூபா தரேன். அதெல்லாம் தர முடியாது. அப்போ காலை கொடு, அதுக்கு ஒரு 5 லட்ச ரூபா தரேன். அதெல்லாம் தர முடியாது. சரி, 2 கால் இருக்குல்ல, அதில் ஒன்று கொடுக்கலாம்ல, அதெல்லாம் தர முடியாது, ஒற்றை காலோட எப்படி நான் வாழறது அப்படின்னு. சரி, அதை விடு, 2 கிட்னி இருக்குல்ல, ஒரு கிட்னியை கொடு, உனக்கு 10 லட்ச ரூபா தரேன். அதெல்லாம் கொடுக்க முடியாது சாமி, அது வந்து எப்படி அது வந்து கொடுக்க முடியும்? அப்புறம் எனக்கு தேவை இருக்காதா? ஒரு கிட்னி கெட்டுடுச்சுன்னா அப்புறம் இன்னொரு கிட்னி இயங்கணும் இல்லையா அப்படின்னா. சரி உன்னோட ஹார்ட்டை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுத்துக்காக ஒரு ஒரு விலையை சொல்கிறார். சரி ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணையாவது கூட, ஒரு கண்ணில் நீ வாழு, அப்போ நீ வாழறதுக்குரிய விஷயங்களில் ஏதாவது ஒன்று கொடு, உனக்கு பாதிப்பு இல்லாமல். ஹார்ட்டை கொடுக்க வேணாம், ஹார்ட்டை எடுத்தால் இறந்துருவோம், நுரையீரலை எடுத்தால் இறந்துருவோம், அந்த கண்ணை ஒரு கண்ணை கூட அதெல்லாம் கொடுக்க முடியாது. எப்படி சாமி, ஒரு பக்கம் பார்வை தான் இருக்கும். அப்போ இந்த விலை மதிக்க முடியாத இந்த உடலை நம்ம அம்மாவும் அப்பாவும் இறைவனும் உங்களுக்கு இந்த உடம்பை கொடுத்துருக்காங்க, விலை மதிப்பற்ற இந்த உயிரையும் உடம்பையும். அப்படி கொடுத்துருக்கும் பொழுது உன்னிட்ட எதுவுமே இல்லைன்னு நீ சொல்கிறியே, இதுக்கு நீ என்ன விலை கொடுப்ப? ஒரு மனித உடல் கூட்டை விட்டு போயிடுச்சு, அவன் ஒரு பில்கேட்ஸ்ன்னு வச்சுப்போம், அவன்கிட்ட 1,00,000 கோடி இருக்குது. அந்த 1,00,000 கோடியை கொடுத்து அந்த உயிரை திரும்பி அவன் உடம்புக்குள்ளே வர வைக்க முடியுமா? முடியாது. அப்போ அந்த உயிரோட மதிப்பு என்ன? 1,00,000 கோடியை தாண்டினது. விலை மதிக்க முடியாதது தான் உயிர். இப்படிப்பட்ட உயிரையும் உடலையும் வைத்துக்கொண்டு என்கிட்ட ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறியே, நீ எவ்வளோ பெரிய முட்டாள் அப்படிங்கிறத நீ உணர்ந்துக்க. உன்னுடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் நீ தானம் செய்தால் இங்கே 10 மனிதன் வாழலாம். அப்படிப்பட்ட உடம்பை வைத்துக்கொண்டு இது எதுக்கும் உபயோகம் இல்லாத உடம்பு அப்படின்னு ஒரு சிலரும், எதுக்கும் உதவாதது அப்படின்னு ஒரு சிலரும், இதற்கு மதிப்பே இல்லைன்னு ஒரு சிலரும், எனக்கு வாழறதுக்கு தகுதியே இல்லைன்னு சொல்கிறியப்பா, இது நியாயமா அப்படின்னு கேட்டவுடனே அவனுக்கு அப்போ தான் அந்த உயிரோட மதிப்பும் உடலோட மதிப்பும் வந்துருச்சு. அப்போ அவரை வணங்கிட்டு அவன், நான் போயிட்டு நல்லபடியாக வாழறேன் சாமி, எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு வேலையை தேடி நான் வாழுறேன், எந்த வேலையும் இங்கே தவறு இல்லை என்பதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு முக்கியமான ஒரு விஷயம் எதுனா இந்த உடலும் உயிருந்தான், அது இருக்கக்குள்ளே நாம் எது வேணுமே செய்யலான்னு நான் உணர்ந்துட்டேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் நல்லா வாழ்ந்ததாக ஒரு கதை இருக்குது. இப்போ சொல்லுங்கள், இந்த உடலுங்கிறதும் உயிருங்கிறதும் எவ்வளோ அற்புதமான விஷயம். இந்த மனம் ஒரு மிகப்பெரிய கற்பக விருட்சம். இந்த உயிர் என்ன சொல்லுவாங்க, 1000 கோடி சூரியனோட தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அது உங்களுக்கு மிகைப்படுத்திக்கிறதுக்காக அதை மாதிரி சொன்னது. நீங்கள் ஒரு சூரியனே வச்சுங்க, அந்த சூரியனோட பவர் எப்படி இருக்கும், அதோட பிரகாசம் 1000 கோடி சூரியனோட பிரகாசம் இருந்தால் எப்படி இருக்கும், அதுதான் அந்த ஜீவன்.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை உங்கள் உடலில் வைத்து கொண்டு அதை அனாமத்தாக இந்த உடலை விட்டு வெளியேற்றுவதற்கான வழிமுறைகளை நீங்கள் கடைபிடித்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது எவ்வளவு அறிவீனமான செயல் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளணும். நீங்கள் தெளிவாக புரிஞ்சுங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பகிரணுங்க. உங்கள் குரூப்பில் இதில் மாதிரிலாம் நிறைய விஷயங்களை வந்து பகிரணும். ஏன்னா நம்பிக்கை இல்லாத மனிதர்கள், விரக்தியான மனிதர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. என்னமோ தேவையில்லாமல் இந்த உலகம் படைத்த மாதிரியும் தேவையில்லாமல் வாழ்கிற மாதிரியும் ரொம்ப சலிப்போடு வாழ்கிற மனிதர்கள் இருக்கார்கள். அவங்கள்ட்ட என்ன இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கள்ட்ட தன்னம்பிக்கை இல்லை. அதுக்கு என்ன காரணம்? சோம்பேறித்தனம், இயலாமை. ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது, எனக்கு இந்த வேலை தான் நான் செய்வேன், இந்த வேலை தான் கௌரவமான வேலை, மற்ற இதெல்லாம் தாழ்வான வேலை அப்படின்ற அவங்களோட அபிப்பிராயம். அதை தூக்கி ஃபஸ்ட்டு மண்ணில் போடணும். அந்த எண்ணத்தை தூக்கி ஃபஸ்ட்டு குப்பையில் போடணும். இப்படி இருந்தால்தான் இந்த மனித இனம் முன்னேற முடியும். இங்கே இருக்கிற ஒவ்வொரு தொழிலும் ஒரு சிறந்த தொழில்தான். அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த தொழிலில் முக்கியமான தொழில் எந்த தொழில் அப்படின்னா விவசாயம்தான். ஏனால் இந்த உடலை வளர்க்கக்கூடிய மிகப்பெரிய ராஜா இந்த அன்னராஜா தான். அந்த அன்னராஜா இல்லாமல் இந்த உலகத்தில் யாராலையும் வாழ முடியாது. இந்த அன்னராஜாவை நம்ம கொண்டு வரணும்னா அதுக்கு என்ன தேவை? அடிப்படையாக நீர் தேவை. அப்போ இந்த நீரை கொடுத்த, இந்த காற்றை கொடுத்த இந்த இயற்கைக்கு நம்ம எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தவே பத்தாது. அப்போ எவ்வளோ அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. அவ்வளோ அற்புதமான விஷயங்கள்லாம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. நம்ம உடம்புக்குள்ளரையும் இருக்குது. அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் இருக்குது, பிண்டத்தில் உள்ளதெல்லாம் அண்டத்தில் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த உடலமைப்பை வைத்துக்கொண்டு, இந்த பிரபஞ்சத்தை வைத்துக்கொண்டு நாம் வந்து விரக்தியோட ஒரு மனிதன் இருப்பது என்பது எவ்வளோ பெரிய அவமானமாக இருக்குது. இந்த மனித கூட்டத்திற்கு மிக பெரிய சக்தி இருக்குது. அந்த மிக பெரிய சக்தியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இங்கே இருப்பவர்கள் நிறைய பேர்கள் அறிவிலிகள்.
நாம் ஒன்றாக சேர்வதற்கு எப்பொழுதும் ஒத்துழைக்கவே மாட்டோம். இங்கே பெரிய சக்தி இருக்குது. அந்த மிகப்பெரிய சக்தி எதுனால் நாம் எல்லாம் ஒன்றாக இணைவது தான் மிகப்பெரிய சக்தி. ஒரு ஜீவனுக்கே இந்த 1000 கோடி பிரகாசம் இருக்குது அப்படின்னால், இங்கே இருக்கிற எல்லா ஜீவன்களும் சேர்ந்தால் அவர்களுடைய பிரகாச தன்மை, இந்த உலகத்தின் பிரகாசம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அப்படின்னால் நம்ம உடம்புக்குள்ளரையும் இந்த உயிராகப்பட்டதுலையும் எவ்வளோ பெரிய சக்தி இருக்குது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா, அதை வந்து அளவிடவே முடியாது, அதை பற்றி சொல்லவே முடியாது. நம்ம பேசிக்கிட்டே போகலாம் அதோட சிறப்புகள்லாம் பற்றி. இப்படிப்பட்ட இந்த மனித பிறவியை எடுத்துக்கொண்டு நாம் இறப்பதற்கான முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம் என்பது நாம் வந்து அவமானப்படக்கூடிய ஒரு விஷயமாகவே இருக்கு. நாம் அடம் பிடிக்கிறோம், நாமெல்லாம் ஒன்றா சேர்ந்துடக்கூடாதுன்னு அடம் பிடிக்கிறோம். அப்படி ஒன்றா சேர்ந்துடக்கூடாதுன்னு அடம் பிடிக்கிற அந்த ஒரு விஷயத்தினால தான் இங்கே இருக்கிற அதிகார வர்க்கம் இங்கே இருக்கிற எல்லார் தலையிலையும் மிளகா அரைக்குது. அதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் பணத்தை பிடுங்குறான், உங்கள் உழைப்பை பிடுங்குறான், உங்களோட நேர்மையை பிடுங்குறான், உங்களை சரியாக வாழ விடாமலே வச்சிருக்கான். நீங்கள் சரியான வாழ்க்கையை உங்களால் வாழ முடியவில்லை. இங்கே அதற்கான கட்டமைப்பு இங்கே இல்லை, உருவாக்கலை, உருவாக்கிறதுக்கான முயற்சிகள் எதுவும் இங்கே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். எப்போ இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்க போகிறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இப்படியே பல மகான்களும் சித்தர்களும் எழுதி எழுதி பேசி பேசி எல்லாம் செத்துட்டாங்க. பாரதி பேசாத பேச்சா, விவேகானந்தர் பேசாத பேச்சா, ராமகிருஷ்ண பரமஹம்சர் பேசாத பேச்சா, சித்தர்கள் எழுதாத நூல்களா, நம் தமிழ் இலக்கியம் எழுதாத நூல்களா? மிகப்பெரிய பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை விடவா இங்கே இருக்கிற சில பேர் என்னத்தை பேசி என்ன மாற்றத்தை உண்டு பண்ணிடுவான்? இப்படிப்பட்ட பொக்கிஷங்களாலேயே இந்த உலகத்தை மாற்ற முடியவில்லை. மாற்ற முடியவில்லை என்று நான் சொல்லும்போது வெட்கப்படுறேன். மாற்றத்துக்கான எந்த முயற்சியும் இந்த மனித கூட்டம் எடுக்கவில்லை என்பதை நாம் வெட்கத்தோடு தான் சொல்லணும்.
நான் ஏன் மாறுறதுக்கு முயற்சி பண்ணல, மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணல? ஃபஸ்ட்டு நம்மளை மாற்றிப்போம், அடுத்தது பக்கத்து வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், நம்ம குடும்பம், இப்படியே மாற்றம் உருவாகிட்டே போகணும்ல. டெய்லி காலைல எந்திரிச்ச உடனே பல்ல விளக்குறது, சாப்பிட்றது, ஆஃபீஸுக்கு போகிறது, வேலை செய்கிறது, திரும்பி அங்கேருந்து வர்றது, சாப்பிட்றது, திரும்பி ஆஃபீஸுக்கு போகிறது, அங்கே இருக்கிற இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறது, பாசு திட்டுனா அவனை திட்டுறது, வழியில் போக்குள்ள சில சிக்கல்கள், அப்புறம் திரும்ப அங்கேருந்து வர்றது, டீ குடிக்கிறது, பஜ்ஜி சாப்பிட்றது, திரும்ப நைட்டு சாப்பிட்றது, திரும்பவும் தூங்குறது, அப்புறம் சில வேலைகளை செய்கிறது, இப்படியே ரொட்டீனாக இதே வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோமே. இப்போ நம்ம எதுக்கு பிறந்தோன்ற எண்ணம் நமக்குள்ளே தோன்றணுமா, தோன்ற வேணாமா? இப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சரி, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோமே, இதெல்லாம் சரியான முறையில் செய்கிறோமா? நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சரியாக இருக்கா? நம்ம போகிற வழி சரியாக இருக்கா? நம்ம வாழுகிற வாழ்க்கை சரியாக இருக்கா? நம்ம மனைவி சரியாக இருக்காளா? நம் குழந்தைகள் சரியாக இருக்கா? நாம் எதையெல்லாம் நம் குழந்தைகளுக்கும் வரப்போகும் சந்ததிகளுக்கும் விட்டுட்டு போக போகிறோம்? இங்கே தண்ணி வீணாக போயிடுச்சு. பாட்டில் தண்ணி தான் இங்கே சுத்தமான தண்ணின்னு உங்களை மூளையை செலவு பண்ணி மூளையில் பதிய வச்சுட்டான். அந்த மினரல் வாட்டரை குடிச்சு குடித்து என்ன ஆகுது உங்களுக்கு? வந்து கால்சியம் குறைபாடு வந்து கீழே விழுந்தால் எலும்பெல்லாம் முறிஞ்சிடுது உடனே. இங்கே சுத்தமான காற்று இல்லை. விஞ்ஞான முன்னேற்றம் முன்னேற்றம்னு இந்த வாகனங்கள்லாம் பெருத்து போச்சு. இங்கே தூய்மையான காற்று இல்லை. எல்லாம் என் பிள்ளைய வந்து டாக்டர் ஆக்குறேன், கலெக்டர் ஆக்குறேன், எல்லாருமே டாக்டர். ஆனால் யார் தான் வியாதியோடு இருக்கிறது? யார் தான் அந்த டாக்டர்கிட்ட போய் வைத்தியம் பார்க்குறது? எல்லாமே ஐஏஎஸ் ஆகிட்டேன்னா அப்புறம் பொதுமக்கள் எவ்வளோ பேர் தான் இருப்பான்? இப்போ மற்ற தொழிலெல்லாம் பார்க்கறதுக்கு ஆள் வேணாமா? இந்த மனித கூட்டத்துக்கு இந்த ஒரு 5-6 தொழில் தான் இருக்குது. கலெக்டரு, வக்கீல், இன்ஜினியரு, அப்புறம் இந்த ஐபிஎஸ்ஸு, இதை மாதிரியே சார்ந்தே எப்படியா இருந்தாலும் இந்த அதிகார வர்க்கத்துக்கு போவதற்கே நீங்கள் தயாராக இருக்கிறீங்க. திரும்பவும் மீண்டும் இதை பதிவு பண்ணுறேன். இதெல்லாம் ஆகணும்னு நினைக்கிறீங்க? எப்பயாவது மனுஷன் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? தான் பிள்ளைய மனுஷன் ஆகணும்னு எந்த தகப்பனாவது நினைக்கிறானா அப்படின்னா இல்லை. ஆனால் அப்படி தான் நினைக்கணும். நீங்கள் எது வேணுமோ ஆக்கிக்கிங்க, ஆனால் மனிதனாக இருந்தால் தானே அந்த பதவிக்கு ஒரு மரியாதை இருக்கும். அவன் அப்போ அந்த பதவிக்கு போயிடுறான், அங்கே உண்மை இருக்கா அப்படின்னா உண்மையாக அவனால் வாழவே முடியல. அப்புறம் எதுக்கு அந்த பதவி? அதை தூக்கி எறிஞ்சிட்டு தான் வரணும். நான் ஐஏஎஸ்ஸாக இருக்கேன், இந்த மக்களுக்கு சேவையே செய்ய முடியல, மந்திரி என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் செய்ய வேண்டியதாக இருக்குது, நான் சுதந்திரமாக செயல்பட முடியல. அப்போ அந்த வேலையை தூக்கி போட்டுட்டு தான் வரணும். உண்மையாக இருக்கா இல்லையா? நான் ஒரு ஏழைக்கு என்னால் உதவி பண்ண முடியல, இந்த சிலை வழிபாடுன்ற கூட்டத்திலையும் போலித்தனமான வரலாறுகளை கையில் ஏந்தி கொண்டு சொல்கிறான். மாணிக்கவாசகருக்கு இந்த இறைவன் வந்து முதலடியை எழுதி கொடுத்தாருன்றான், அடி எடுத்து கொடுத்தாருன்றான். இறைவன்றவர் பேசிட்டாருன்னா அவர் இறைவனே இல்லை. உங்களுக்குள்ள அந்த இறைத்தன்மை உங்களுக்குள்ள நீங்களாக பேசும். அப்போ உங்களுக்குள்ள பேசினது யாரு? நீங்கள் தான். உங்களோட அறிவு தான், உங்களோட மனம்தான், அதுதான் பேசும். எதை சார்ந்து பேசும் அப்படின்னா இறைநிலையை சார்ந்து பேசும். அந்த இறைநிலைங்கிறது எதுக்குள்ளே இருக்குது? உங்கள் உடம்புக்குள்ளே இருக்குது. எதுவாக இருக்குது? ஜீவனாக இருக்குது. அந்த ஜீவன் தான் பேசியிருக்கோம். இந்த உண்மையை எப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க? இதை உண்மைன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒரு நீதிபதின்ற ஒருத்தவர் தப்பான ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு. அப்போ இந்த கடவுளை பற்றியும் இந்த கோவிலை பற்றியும் உலக மனிதர்களை பற்றியும் உண்மையை பற்றியும் இங்கே நீங்கள் எப்போ தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க? இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்வது என்பது இங்கே வந்து சரியாக இருக்கா? நீங்கள் சொல்லுங்கள். ஒரு சரியான வாழ்க்கையாக இங்கே வாழ முடியுதா? வாழவே முடியல. நமக்கு எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கானா தெரியல. எதெல்லாம் நமக்கு தெரிய வேண்டுமோ அதெல்லாம் நமக்கு தெரியல. எதெல்லாம் தெரியக்கூடாதோ அது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருக்கோம். அதை தான் நான் சொன்னேன் ஃபஸ்ட்லேயே. என்ன சொன்னேன்? எதெல்லாம் உண்மையாக இருக்கோ அதெல்லாம் பொய்யா இருக்குது, எதெல்லாம் பொய்யா இருக்கோ அதெல்லாம் உண்மையாக இருக்குது. அப்போ கடவுளை பற்றியே தெரியாமல் அறநிலைத்துறை என்ற ஒரு துறை எப்படி இயங்க முடியும்? அப்படி தான் இயங்குது. கடவுளை பற்றியே தெரியாது, அதற்கு ஒரு சட்டம், அதுக்கு ஒரு அறநிலைத்துறை, அந்த அறநிலைத்துறைக்கு ஒரு சட்டம், இப்படிலாம் இருக்குது. கடவுள் யாருன்னே தெரியாது, ஆனால் அதுக்கு ஒரு சட்டம், அதுக்கு ஒரு இயற்கை நியதியை பற்றி இந்த உலகத்தில் எத்தனை பேருக்கு தெரியும்? இயற்கை நியதி என்ன சொல்லுதுங்கிறத பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? இதெல்லாம் நாம் தெரிஞ்சு கொள்வதற்கு தயாராகவே இல்லை. நம் ஆசையின் வழியே, மோகத்தின் வழியே, மாயையின் வழியே இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றளவிலும் இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த மாயையில் இருந்த இந்த மனிதன் எப்பொழுது வெளியில் வரப்போகிறான்? ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதிலேருந்து வெளியில் வருவதற்கான எல்லா வழிமுறைகளையும் இந்த மனித கூட்டத்திற்கு இந்த சித்தர்களும் மகான்களும் சொல்லியிருக்கிறார்கள். எப்பொழுது இந்த பாதையை முழுமையாக இந்த மனிதன் கடைபிடிக்கப் போகிறான்? சூழ்நிலையில் சிக்கிக்கொண்டே வாழ்கிறான்.
இவ்வளோ நான் பேசுகிறேன், ஆனால் இந்த சிக்கிக்கொண்ட மனிதர்கள் யாராவது நான் இதிலேருந்து மீள்வதற்கான வழிமுறையை நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு யாராவது கேட்டிருக்காங்களான்னா இது வரைக்கும் யாரும் கேட்கல. ஆனால் அதை சார்ந்த வீடியோக்கள் நம்ம நிறையா பகிர்ந்துக்கிட்டு தான் வரோம், போட்டுக்கிட்டு தான் வரோம். அதிலிருந்து கேட்பதனால் ஏதாவது புரோஜனமா? ஒரு புரோஜனமும் இல்லை. அதை கேட்டு தெளிந்து அதன்படி வாழ்வது என்பது தான் நாம் பேசுவதற்கான ஒரு பலன் கிடைக்கும். சித்தர்கள் சொன்னதுக்கு ஒரு பலன் கிடைக்கும், மகான்கள் வாழ்ந்ததற்கு ஒரு பலன் கிடைக்கும். இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் பேசி மகான்கள் வாழ்ந்ததுக்கான எந்த விதமான புரோஜனமும் இல்லாமல் இந்த உலகம் இயங்கிக் கொண்டு இருக்கிறது என்பதை நமக்கு மிக மிக வருத்தமாக இருக்கிறது. இப்படி நாம் காலையிலிருந்து இரவு தூங்கும் வரை தேவையில்லாத அதை பற்றி பேசுகிறோம், தேவையில்லாத சாப்பாடை சாப்பிட்றோம், தேவையில்லாத வாழ்க்கையை வாழுகிறோம். இப்படி எல்லாமே தேவையில்லை தேவையில்லை தேவையில்லைன்ட்டு கடைசியில் ஒரு நாள் தேவையில்லாத ஆளாகவே இந்த ஜீவன் நம்மளை விட்டு, இந்த உடம்பு இந்த ஜீவனுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அது போயிடுது. அப்புறம் எல்லாமே அழுது புலம்பி அடித்து புலம்பிக்கிட்டு எங்கே கொண்டு போயிடுவான்? கொண்டு போய் சுடுகாட்லேயோ இல்லை இடுகாட்லேயோ போட்டு புதைச்சிட்டு அவன் சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. இறந்ததுக்கப்புறம் நம்மளால் என்ன பண்ண முடியும்? எதுவுமே செய்ய முடியாது. ஆகவே நாம் உயிரோடு இருக்கும் பொழுதே இந்த யோக மார்க்கத்தை கற்றுணர்ந்து இந்த யோக மார்க்கத்தில் நாம் மேல்நிலையை அடைய வேண்டும் என்று மிகவும் உங்களிடம் பணிந்து கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.